ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இலக்கணம். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். நிருமித்த என்பதன் பொருள் யாதுன்னா உருவாக்கிய. செகண்ட் கொஸ்டின், விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி. விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி. மேதினி என்பதன் பொருள் யாது? உலகம். மேதினி என்பதன் பொருள் யாது? உலகம். ஊழி என்பதன் பொருள் என்ன? ஊழி என்பதன் பொருள் என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூண்டு என்பதன் பொருள் என்ன? உள்ள பூண்டு என்பதன் பொருள் என்ன? உள்ளத்தின் அறியாமை. உள்ளத்தின் அறியாமை. தொன்மை சொல்லின் பொருள் யாது? தொன்மை என்னும் சொல்லின் பொருள் எது? ஏ பழமை. பழமை. மா என்னும் சொல்லின் பொருள் எது? மா என்னும் சொல்லின் பொருள் எது? விலங்கு. மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. திங்கள் என்பதன் பொருள் ஆகும். திங்கள் என்பதன் பொருள் டேஷ் ஆகும். நிலவு ஆகும். இது எல்லாருக்கும் தெரியும். திங்கள் என்பதன் பொருள் நிலவு. கொங்கு என்பதன் பொருள் டேஷ் ஆகும். கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம் ஆகும். கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம். அலர் என்பதன் பொருள் ஆகும். அலர் என்பதன் பொருள் மலர்தல். அலர் என்பதன் பொருள் மலர்தல். மேரு என்பதன் பொருள் டேஷ் ஆகும். மேரு என்பதன் பொருள் டேஷ் ஆகும். இமயமலை. மேரு என்பதன் பொருள் இமயமலை. கேணி என்பதன் பொருள் என்ன? கேணி என்பதன் பொருள் என்ன? கேணினா என்ன? கிணறு. நெக்ஸ்ட், சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம். சித்தம்னா என்ன? உள்ளம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் என்ன? மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். மாளிகையின் அடுக்குகள். புல் என்பதன் பொருள் புல் என்பதன் பொருள் பறவை. புல் என்பதன் பொருள் பறவை. ஔடதம் எனும் சொல்லின் பொருள் என்ன? ஔடதம் எனும் சொல்லின் பொருள் என்ன? மருந்து. ஔடதம்னா மருந்து. ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்ன? ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்ன? அடிமை. ரோபோனா அடிமை.
தேசம் என்பதன் பொருள் என்ன? தேசம் என்பதன் பொருள் என்ன? நாடு. தேசம்னா நாடு. நெறி என்பதன் பொருள் என்ன? நெறி. நெறினா வழி. நெறி என்பதன் பொருள் நெறி. ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? பிறருக்கு உதவி செய்தல்.